ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் காதலிக்க நேரமில்லை படத்தை பற்றி தான் உங்கள்கிட்ட பேச வந்திருக்கேன். வாங்க, நேரம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ள போயிடலாம். இதோட இயக்குனர் பார்த்தீங்கன்னா கிருத்திகா உதயநிதி, எடிட்டர் லாரன்ஸ் கிரிஷோர், ஒளிப்பதிவாளர் கவாமிக் ஆரி அப்படிங்கிறவங்க, இசையை வந்து ஏஆர் ரகுமான் தான் பார்த்துக்கிட்டாரு. வெளியீட்டு தேதி இப்போனா பொங்கல் அன்னைக்கு இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு. இதில் ஜெயம் ரவி, நித்யா மேனன், வினய் ராய், யோகி பாபு, லால், லட்சுமி ராமகிருஷ்ணன் இந்த மாதிரி பலர் வந்து நடிச்சிருந்தாங்க. இந்த படத்தோட கதை என்னன்னு தான் சொல்ல போறேன், வாங்க பார்க்கலாம். இதுல வந்து ஜெயம் ரவி வந்து பெங்களூர்ல வாழ்ந்துட்டு வராரு. இவருக்கு குழந்தைங்கனாலே பிடிக்காது. இவர் வந்து காதலி வந்து நிச்சயதார்த்தம் பண்ணிக்கிற போற வேலையில வந்து அவங்க காதலி வந்து ஜெயம் ரவி வந்து விட்டுட்டு போயிடுறாங்க. இதனால ஜெயம் ரவி என்ன செய்யறாரு, அவங்களோட நண்பர்களோட இருந்துட்டு வராரு. இப்படி ஒரு நாள் இருக்க போறது அப்பதான் அவங்க நண்பர்கள் வினய், யோகி பாபு இவங்களோட சேர்ந்து ஒரு நாள் வந்து விந்தணு வந்து தானம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு விந்தணு தானம் செய்ய போறாங்க. இதுதான் பெங்களூர்ல நடக்கிற ஒரு சின்ன கதை. இதை கட் பண்ணிட்டு இந்த சைடு வந்தீங்கன்னா நித்யா மேனன் அப்படியே சென்னையில சென்னையில நித்யா மேனன் தன்னோட கா காதலரோட இருந்துட்டு வராங்க. அப்போ வந்து காதலருக்கு வந்து வேறொரு பொண்ணோட தொடர்பு இருக்கிறனால அவரையும் விட்டு போய் பிரிஞ்சுட்டாங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா நம்ம நித்யா மேனனுக்கு குழந்தைங்கன்னா ரொம்ப பிடிக்கும். அதனால குழந்தை பெற்றுக்கணும் அப்படின்னு ஆசையில இருக்காங்க. அதனால என்ன பண்றாங்க, டெஸ்ட் பேபி மூலமா வந்து குழந்தை பெற்றுக்கலாம் அப்படின்னு முடிவு செய்யறாங்க. இதுக்காக வந்து ஜெயம் ரவி இந்த சைடு பார்த்தீங்கன்னா விந்தணு கொடுப்பாங்க, இந்த சைடு பார்த்தீங்கன்னா நித்யா மேனன் கர்ப்பமும் ஆயிடுவாங்க. ஆனா இவங்க தான் விந்தணு கொடுத்தாங்க, இவங்க தான் கர்ப்பமாயிருக்காங்க அப்படின்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரியாது. இந்த நிலை குழந்தை குழந்தைய வச்சுட்டு கர்ப்பமா இருக்கிற நித்யா மேனன் தன்னோட குழந்தைக்கான அப்பா யாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்து ரொம்ப ஆர்வமா வந்து போயிட்டு இருப்பாங்க. இந்த சூழ்நிலை பார்த்தீங்கன்னா நித்யா மேனன் கர்ப்பமாகி குழந்தையும் பெற்றுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து இந்த குழந்தையோட அப்பா யாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக நித்யா மேனன் வந்து ரொம்ப ஆர்வமா இருப்பாங்க. அது தெரிஞ்சுக்கிறதுக்காக அவங்க வந்து பெங்களூரை எப்படி எப்படி விசாரிச்சு பெங்களூரும் போயிடுவாங்க. அப்போ அங்கே போய் பார்த்தீங்கன்னா சம்மந்தமே இல்லாமல் ரவியோட வந்து அவங்களுக்கு வந்து நட்பு ஏற்படும். ஜெயம் ரவியோட பார்த்தோன்னே ரெண்டு பேருக்கும் வந்து கொஞ்சம் காதல், கொஞ்சம் நட்பு, இதெல்லாம் எல்லாமே போக போக ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் ரவிக்கு வந்து குழந்தைங்கனாலே பிடிக்காது ஜெயம் ரவிக்கு. அதனால அவங்கள வந்து நிரந்தரமாக வந்து பிரிஞ்சிருவாரு நித்யா மேனனா. அதுக்கப்புறம் நித்யா மேனனும் குழந்தையோட செ சென்னைக்கு வந்துருவாங்க. கிட்டத்தட்ட ஒரு எட்டு வருஷம் ஆன நிலையில ரவி வந்து ஜெயம் ரவி வந்து சென்னைக்கு வந்துருவாரு. இப்போ வந்தீங்கன்னா பெங்களூர்லேருந்து சீன் கட் ஆகி சென்னைக்கு போயிருது. இல்லை நித்யா மேனனா மறுபடியும் சந்திக்கிறாரு, மறுபடியும் பழக ஆரம்பிக்கிறாங்க, மறுபடியும் காதல் வயப்படுறாங்க. இதெல்லாம் ஒரு சைடு போயிட்டு இருக்க ரவியும் நித்யா மேனனும் ரெண்டு பேர் லாஸ்ட்ல சேருவாங்களா மாட்டாங்களா? நித்யா மேனனோட குழந்தை ரவிக்கு தான் பிறந்துச்சுன்னு இவங்களுக்கு தெரியுமா தெரியாதா? அதுதான் படத்தோட மீதி கதை. பாருங்க, பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. சூப்பர் டூப்பர் ஹிட்டு அப்படின்னு சொல்ல பார்த்து என்ஜாய் பண்ற அளவுக்கு ஒரு செட்டிலான ஒரு நார்மல் கதை, நல்லாயிருக்கும். யோகி பாபு இருக்காரு, ஸோ காமெடிக்கு பஞ்சம் இருக்காது. பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Thank you friends.